வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மேங்கோ ஐஸ்கிரீம். சூப்பரான டேஸ்டியான மேங்கோ ஐஸ்கிரீம் வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 மாம்பழம் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாம்பழம் 1/2 கிலோ அளவு இருக்கும். இதை தோல் சீவி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது ஒரு கவரில் போட்டு ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருவோம். இது நல்லா ஃப்ரீஸ் ஆகணும். மாம்பழம் ஃப்ரீஸ் ஆகின பிறகு தான் நம்ம அடுத்து மற்றது செய்ய முடியும். 1 கப் அளவு சீனி எடுத்துருக்கிறேன். இது 300 கிராம் அளவு சீனியை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பவுட்ராக்கி எடுத்துக்கலாம். சீனி இப்போ பவுட்ரு பண்ணியாச்சு. இது கூட மில்க் க்ரீம் சேர்த்துக்கலாம். 250 ml milk cream இதில் சேர்த்துருக்குறேன். இப்போ சீனி பவுட்ரையும் மில்க் க்ரீமையும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கிடுவோம். இது க்ரீம் பதத்தில் தான் இருக்கணும். தண்ணியாக இருக்குன்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து அடிச்சுக்கோங்க. பாருங்கள், மாம்பழம் நல்லா ஃப்ரீஸ் ஆகி இருக்குது. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்து எடுத்துக்கிடுவோம். நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணாமல் அடிச்சிங்கன்னா அது தண்ணியாக இருந்த மாதிரி ஆகிடும். ஃப்ரீஸ் பண்ணிங்கன்னா தான் இப்படி க்ரீமியாக இருக்கும். இப்போ மாம்பழம் நல்லா அடித்தாச்சு. இது கூட நம்ம அடித்து வச்சுருக்கிற மில்க் க்ரீமை சேர்த்துக்கிடுவோம். இது மூணையும் இப்போ சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகிருச்சு. நம்மளோட மேங்கோ ஐஸ்கிரீம் பேட்டர் ரெடி ஆகிட்டு இப்போ இதை ஒரு பாக்ஸ்க்கு மாற்றிடலாம். ஐஸ்கிரீம் பேட்டர் கொஞ்சம் ஊற்றின பிறகு ஒரு மாம்பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துருவோம். பேட்டர் மேலே இது தூவுறது தூவிட்டு இது மேலே திருப்பி இன்னும் கொஞ்சம் பேட்டர் ஊற்றிக்கலாம். மாம்பழம் இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்குறதுனால சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஐஸ்கிரீமோட மாம்பழம் சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட ஐஸ்கிரீம் பேட்டரை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஒன் நைட் ஃபுல்லாக நம்ம ஃப்ரீசரில் வச்சு நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக டேஸ்டான மேங்கோ ஐஸ்கிரீம் நம்ம வீட்டிலையே செஞ்சாச்சு. இப்போ நாங்கள் மேங்கோ ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.